இன்னைக்கு நாம பார்க்க போற இணைப்பு என்னன்னா சுக்கிரன் ராகு சேர்க்கைங்க. இந்த சுக்கிரன் ராகு ஒரு ஜாதகத்தை சேர்ந்திருந்தா ஐயோ இவங்களுக்கு வந்து காம இச்சை பயங்கரமா இருக்கும், பலதார தொடர்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும், கையில வந்து பணத்தை சேர்த்து வைக்க மாட்டாங்க, பணத்தெல்லாம் காலி பண்ணிடுவாங்க, ஒரு நாள் வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க இப்படின்னு நிறைய அஸ்ட்ராலஜிஸ்ட் சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இதெல்லாம் உண்மையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சுக்கிரன் ராகு சேர்க்கை கண்டிப்பா வந்து தோஷமா யோகமான்னு பார்த்தா இது ஒரு நல்ல யோகங்க. அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கிற ஒருத்தனை வந்து உச்சாணி கொம்புல கொண்டு போய் நிறுத்தி வைக்கக்கூடிய கிரக சேர்க்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு சேர்க்கைங்க. இன்னைக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாருக்கும், பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த இணைப்பு இருக்கிறத நீங்க பார்க்கலாங்க. சுக்கிரன் ராகு நட்சத்திரத்திலையோ, ராகு சுக்கிரன் நட்சத்திரத்திலையோ, இல்லை ராகுவும் சுக்கிரனும் சமசப்தம பார்வையோ, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலுமோ இந்த அமைப்பு ஒர்க் ஆகுங்க. சுக்கிரன் ராகு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் நீச்ச வீட்டில் போய் பகை வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டா தான் இது நெகட்டிவாக ஒர்க் பண்ண முடியும். மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் இது பாசிட்டிவாக தான் ஒர்க் பண்ணியே இருக்குங்க. அதுவும் உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலாம் உட்காந்துங்கன்னா வருமானம் வந்து அள்ளி கொட்டு கொட்டுன்னு கொட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில கீழ்மட்டத்திலேருந்து நீங்கள் ஒரு நாள் உச்சாணி கும்பை தொட்டே தீருவீங்க. லக்ஸரி கார் உங்கள் சொந்த காசுல நீங்கள் வாங்கியே தீருவீங்க. ஒரு வீடு கட்டினீங்கன்னா அந்த வீடோட இன்டீரியர்லாம் உங்கள் சொந்தக்காரங்க ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வாவ்னு வாய் பொளக்கிற அளவுக்கு ஒரு இன்டீரியர் நீங்கள் செட் பண்ணியே தீருவீங்க. பயங்கர லாவிஷாக செலவு பண்ணக்கூடியவங்கிறது உண்மைதாங்க. இந்த கழுகை பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு கட்டாதுங்க. மழை என்ன ரீசன்னா மழை பெஞ்சுன்னா மழைக்கு மேலே அது பறக்கிறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கைக்காரங்க லாவிஷாக செலவு பண்ணுவாங்க, சொத்தை சேர்த்து வைக்க மாட்டாங்க. என்ன ரீசன்னா எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அதை விட வருமானம் பல மடங்கு அவங்களுக்கு பிரித்து கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அதனால உங்கள் ஜாதகத்தை சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்து அது வந்து வீக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை அது நல்லா ஆக்டிவேட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோயிலுங்க. ஏன்னா அந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஸ்தலம்ங்க. பாம்புல படுத்திருக்கிறதுனால ராகு பரிகார ஸ்தலமாக சேர்த்து நம்ம பண்ணலாங்க. சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு, இங்கே போய் பாருங்க. உங்கள் வாழ்க்கையில பிரச்சனைகள் குறைந்து நீங்கள் மேலே ஏறுறதை நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்க.